வணக்கம், சாயனமா. உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கேன்சர் வராமல் இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கர்மவினையிலேருந்து யாரும் தப்ப முடியாது. ஆனாலும் சில விஷயங்கள் நாம் பரிகாரங்களாக பண்ணும் பொழுது அதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதற்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே பகவான் கொடுத்துருக்காருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நாம் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணலை அப்படின்னா அதனுடைய பாதிப்புகள் என்னன்னு உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும் இல்லையா? அதாவது சக்கரவள்ளி கிழங்கு குடலை சுத்தப்படுத்தக்கூடியது, அதிக நார்ச்சத்துக்களை கொண்டது, எதிர்ப்பு சக்தி கொண்டது, உடலில் உள்ள தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் வாரி சுருட்டி எடுத்து வெளியே அனுப்பக்கூடியது, வெளியே தள்ளக்கூடியது, புஷ் பண்ணக்கூடியது. நீ வெளியில் போ, எனக்கு வேண்டாம், என் உடம்புல இருந்தால் எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கழிவுகளை எல்லாம் இப்படி இழுத்து பிடிச்சு ஒவ்வொரு இடமா சுருட்டி குடல்ல தேங்கி இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளையும் இது நாள் வரை கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே அங்கே டஸ்ட் நின்றுருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையுமே இழுத்து பிடிச்சு கொண்டு வந்து வெளியில் தள்ளக்கூடிய அமைப்பு சக்கரவள்ளி கிழங்குக்கு மட்டும்தாங்க இருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கழுவிடுங்க. தோலெல்லாம் சில பேர் தோல் சீவி வேக வைப்பாங்க, சில பேர் அப்படியே வேக வைப்பாங்க. கடைசியில் தோல் பதமாக பக்குவமாக வேக வைப்பாங்க. மண் சட்டியில் போட்டு வேக வைக்கும்போது மண் சத்து சேர்ந்து கிடைக்கும். அந்த மண்ணெல்லாம் கழுவி போட்டு சுத்தமான ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி போட்டு சுத்தமான தண்ணியில் எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு வேக வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கருப்பு கருப்பாக அந்த மாதிரி இதாக இருந்தால் கிழங்கு கொஞ்சம் சத்து இல்லாமல், அதாவது ஒரு கசப்பான சுவையோடு இருக்குது, அந்த மாதிரி கிழங்க சாப்பிட வேண்டாம். நல்ல கிழங்கா பார்த்து சாப்பிடுங்க. அதாவது ஒரு மருத்துவத்துக்கு, ஒரு வியாதி வந்து மருத்துவத்துக்கு போய் செலவு பண்ணுறதை விட ஒரு வணிகருக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது தானே. அவங்களுக்கும் ரொம்ப ஒரு விவசாயியை வாழ வச்ச ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் நாம் கொடுத்த காசில் அவங்க நல்லபடியாக இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் நமக்கு இருக்குது இல்லைங்களா? நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். மிகப்பெரிய உண்மையும் இது. வாழ்நாள் முழுவதும் யாருக்கெல்லாம் கேன்சர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வாங்கி சாப்பிடுங்க. அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரே கிழங்கு எதுன்னு கேட்டால் சக்கரவள்ளி கிழங்கு. அதே போல் இன்னொரு விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஏகாதசி தினத்தில் குறைஞ்சது பனிரெண்டு மணி நேரம் யார் ஒருவர், முப்பது மணி நேரம் மொத்தமாக வரும், ஆனால் பன்னிரெண்டு மணி நேரம் குறிப்பாக விரதம் இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்க உடம்புல கேன்சர் செல் இருந்ததுன்னா அது மறுபடியும் புதுப்பிச்சுக்காது, இறந்து போயிடும். அந்த செல் எல்லாமே இறந்து போயிடும். எங்கெங்கெல்லாம் கேன்சர் செல் இருக்கோ அந்த செல்களையெல்லாம் தேடி பிடிச்சு ஒழிக்கக்கூடிய சக்தி உண்ணாவிரதம்.
இந்த ஏகாதசி விரதம் இருப்பதனால புற்றுநோய் செல்கள் வெகு விரைவாக குறைவதை கண்கூடாக காணலாம். அப்படி இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸு நீங்கள் பெருமாளை சேவிச்சிட்டு துளசி தீர்த்தம் சாப்பிட்டுட்டு நீங்கள் விரதம் இருந்து பாருங்கள், ஏகாதசி விரதம் இருந்து பாருங்கள், நிச்சயமாக அந்த விரதத்தினால உங்களுக்கு நன்மைகளே நடக்கும், அற்புதமாக நடக்குங்க. அதிக அளவில் இருக்கக்கூடிய செல்களானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து உங்களுக்கு கேன்சர் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவம் தாங்க ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம் உயர்ந்த விரதம், அற்புதமான விரதம், நம்மை நாமே தூய்மைப்படுத்தி கொள்ளக்கூடிய விரதம்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எதுவுமே நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயம், ஒவ்வொரு பழமொழியும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குங்க. ஒவ்வொரு பழமொழியுடைய அர்த்தத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நாம் அதன் முறைப்படி பிரகாரமாக நாம் அதை வாழ்ந்துட்டு வந்திருந்தோம் வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக அவங்க எத்தனை வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்களோ அதுலேருந்து முன்ன பின்ன ஒரு பத்து வருஷம் கம்மியானாலும் பரவாயில்ல, ஆரோக்கியமாக வாழலாம் இல்லையா? சத்தான உணவுகள் தாங்க ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஆனாலும் கர்மாவிலிருந்து யாரும் தப்ப இயலாது. அதனால் கர்மா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், வினைன்னு ஒரு பக்கம் இருந்தாலும், அதனுடைய ப்ளஸ் பாயிண்ட் புண்ணியம்னு ஒன்று இருக்குது. அதனால் அந்த புண்ணியம், முக்தி, மோட்சம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு விரதங்களும் நம்ம பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. ஏகாதசி விரதம் இருங்க, வேண்டிய பலன்களை எல்லாம் பெருமாளிடம் கேட்டு பெறுங்கள். உங்கள் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். ஸ்ரீ ஜெய் ஸ்ரீராம்.